அதிகம். நீங்கள் வீட்டுக்கு போகணும்னு சொன்னால் கூட இல்லை நான் போக மாட்டேன், நான் இங்கே இருப்பேன்னு இருக்கிற ரகம் அவங்கெல்லாம். கோவம் எந்த எந்த என் கோவம்லாம் கணக்கே கிடையாது. அது.
Vanathaipola serial நான்கு வருடமாக ரொம்ப சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாயிட்டு வருது. இப்போ கூட கடந்த வாரத்துக்கான அர்பன் மற்றும் ரூரல் டிஆர்பி ரேட்டிங் பொறுத்த வரைக்கும் ஏழு புள்ளி எண்பது டிஆர்பி ரேட்டிங் போட்டு டாப் த்ரீ சீரியல்களில் ஒன்றா வானத்தை போல சீரியல் இருக்குது. இந்த நிலையில் வானத்தை போல சீரியல் முடிவடைய போகுது. வர்ற ஆகஸ்ட் பதினேழாம் தேதியோட வானத்தை போல சீரியல் முடிவடைகிற நிலையில் ஸ்ரீகுமார் அவர்கள் கடைசி நாள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த video ஒன்றை ஷேர் பண்ணியிருக்காரு. ரொம்பவும் எமோஷ்னலாக போ பேசின ஸ்ரீகுமார் அவர்கள், நான் இந்த டீமை ரொம்ப மிஸ் பண்ணுறேன், வீட்டுக்கு போகிறது கூட எனக்கு அவ்வளோக்கும் தோணாது, இங்கேயே இருந்துடலான்ற அளவுக்கு எனக்கு ரொம்பவும் பிடிச்ச டீம் இது, ரொம்ப ஹார்ட் ஒர்க்காகவும் இதில் ஒர்க் பண்ணியிருக்கேன், ரொம்பவும் மனசு கனத்தோடு தான் இந்த சீரியல் முடிவடைகிறத நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதே போல் அடுத்த சீரியல்லையுமே இதே டீமோட ஒர்க் பண்ணுறது தான் எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்குன்னு ரொம்ப எமோஷ்னலாக ஸ்ரீகுமார் அவர்கள் தன்னோட இந்த வீடியோவில் பதிவிட்டிருக்காரு. மேலும் சொன்ன ஸ்ரீகுமார் அவர்கள், வானத்தை போல சீரியலை சப்போர்ட் பண்ண அனைவருக்குமே மிகப்பெரிய நன்றிகள்னு சொல்லி ரசிகர்களுக்கும் நன்றிகளை தெரிவிச்சிருக்காரு ஸ்ரீகுமார் அவர்கள். வானத்தை போல சீரியலை ரசிகர்களாகிய நீங்கள் எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.